எங்க ஆத்தால பத்தி பாடின உடனே ஒரு பெரிய வைப்ரேஷன். அவ வந்து எல்லாமே அவதான் என்ற மாதிரி. இப்ப சமீபமா ஒரு சின்ன விஷயம் அங்க நடந்துச்சு. அம்மா வந்து இப்ப வந்து வெளியில வச்சிருக்காங்க, பாலாலயம் பண்ணி வச்சிருக்காங்க. அம்மாவுக்கு வந்து ஸ்தபதி வந்து உள்ள அம்மாவோட கர்ப்ப கிரகத்தை ரெடி பண்ணி அதுக்கு அளவெல்லாம் பார்த்து அன்னைக்கு வைக்க போறாங்க. சோ அதுக்கு வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆனா எனக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, எனக்கு வர முடியலையம்மா, நான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கரெக்டா ஒரு eleven thirty twelve o'clock எனக்கு வந்து ஒர்க் பண்ணவே முடியல, என்னை இருக்கவே விடல. நீ வந்தாதான் ஆச்சுன்ற மாதிரி எனக்கு ஏதோ ஒரு அசிரி அசிரியோ ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே இருக்கு. எனக்கு முடியல, நான் வண்டி எடுங்க போலாம் அப்படின்னுட்டேன். வந்துட்டேன். கிளம்பி திருவேற்காடுக்கு வந்தா அங்க வந்து அறங்காவலர் வந்து அவங்க பேர் வந்து வளர்மதி அம்மா இருக்காங்க. அவங்களோட போயிட்டு சாமி கும்பிடுறேன். நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரேன். அம்மா வந்து என் உடம்புல இறங்கிட்டாங்க போல இருக்கு. இறங்கின உடனே நான் வந்து தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்கேன் போல இருக்குது. அப்ப மஞ்சள் தண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு குடம் தண்ணி குடிச்சிருக்கேன் நானு. குடிச்ச உடனே நான் சொல்லியிருக்கேன், என்ன நீ என்ன பாத்துட்டு இருக்க, போய் சாப்பிடுன்னு இருக்கேன். அந்த அம்மா ஆக்சுவலி அவங்க வந்து வேண்டியிருக்காங்களாம், நான் இன்னைக்கு வந்து இது நல்லபடியா முடிகிற வரைக்கும் பச்சை தண்ணி கூட நான் வாயில குடிக்க மாட்டேன், எனக்கு நீ வந்து சொன்னாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாங்களாம். எங்கேயோ வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஓடி வந்து அவங்களுக்காக எங்க ஆத்தா வந்து நீ சாப்பிட சொல்ல அவளன்றதுக்காக என்னை வந்து ஒரு கருவியா இது பண்ணாங்க. என் வாழ்க்கையில வந்து எங்க அம்மா கூட இருக்காங்கன்றதுக்கு இதுவும் ஒரு சாட்சி.